Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சிறு துரும்பு பல் குத்த உதவும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸ்டாண்டே வாங்காமல் நம்ம வீட்டில் எப்படி யூடியூப்புக்கு video எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட சேனல் ஆரம்பித்த காலத்தில் ஒரு ஆறு மாதமாக நான் இப்படி தான் video எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு அப்படி சில விஷயங்கள் தோணுச்சு. இது என்னோடய ஐடியா தான், எப்படி நான் video எடுத்தேன் அப்படிங்கிறத பற்றி. இப்போ புதுசாக YouTube சேனல் ஆரம்பித்தவங்களுக்கும், ஸ்டாண்டே இல்லை எப்படா எடுக்கிறது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கும், இல்லை அப்படின்னா ஸ்டாண்ட் வாங்குகிற வரைக்கும் நம்ம video இப்படி எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த video ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இது சமையல் மட்டும்தான் எடுக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. இதில் எல்லா வீடியோவுமே இதில் எடுக்கலாம். இதை பற்றி அப்படியே டீட்டெயில்ஸாக பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டாண்டு நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த அட்டை பாக்ஸை வச்சு நம்ம அழகாக வந்து video எடுக்கலாம். இப்போ வந்து இது ஃப்ளிப்கார்ட்டில் ஏதோ ஒரு பொருள் வாங்கினது. இது இந்த அட்டை பாக்ஸில் இப்போ இதை வந்து நான் ஸ்டாண்டாக யூஸ் பண்ண போகிறேன். எப்படின்னா, இந்த அட்டை பாக்ஸில் கார்னரில், அதாவது ரெண்டு பக்கமும் கார்னரில் கொஞ்சம் நல்லா ஆழமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. நாலு பக்கமும் அந்த க்ளோஸ் பண்ணுற அந்த இது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கார்னரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த மொபைல் வைக்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் லென்த்தாக கீழே கொஞ்சம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம மொபைலை இப்படி வச்சு பாருங்கள், கரெக்டாக அது வந்து நிற்கும். இதுதான் இந்த மொபைலுக்கான ஸ்டாண்டு. இப்போ நம்ம மொபைல் மாட்டினோடனே என்னாகும், அதோட வெயிட்டுக்கு வெறும் அட்டை பாக்ஸு சாயும் இல்லையா. இப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆப்போசிட்டில் உள்ள ஒரு கல் வைக்கிறோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டுலாம் தட்டுவோம்ல, அந்த கல்லை நான் அட்டை பாக்ஸுள்ள வைக்கிறேன். இப்போ நீங்கள் தள்ளியே விட்டால் கூட அந்த பாக்ஸு சாயவும் சாயாது, மொபைலும் சாயவும் சாயாது. இப்போ ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம வந்து ஸ்டாண்டாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். சும்மா வெறுமனே வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இதை வச்சு நம்ம அழகாக video எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பக்கத்தில் அடுப்புக்கு பக்கத்தில் தான் இந்த அட்டை பாக்ஸை வச்சுருக்கேன். ஏன்னா இது அட்டை பாக்ஸு கொஞ்சம் வந்து நீல பாக்ஸ், ஒரு ஒன்னே கால் அடி இருக்கும்னு நினைக்கிறேன், அல்லது ஒரு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நீல பாக்ஸு தான் இது. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும், நம்ம அடுப்பு ஃபுல்லாமே வந்து கவர் ஆகுது. இப்போ சமையல் video எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எதுவுமே இல்லை. இப்போ நான் வந்து அந்த தோசைக்கல் தெரிகிற அளவுக்கு மட்டும் ரொம்ப அழகாக பக்கத்தில் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் வந்து இதை நல்லாவே இன்னும் பக்கத்தில் தெரியணும் அப்படின்னா லைட்டாக அப்படி மொபைலை ஜூம் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள், தோசை ஊற்றுறது எல்லாமே வந்து நீட்டாக மொபைலில் க கவர் ஆகும். இப்போ மொபைலுக்கும் அடுப்புக்கும் உள்ள தூரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அடி கேப் இருக்கும். அந்த அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். ஆனால் பக்கத்தில் எவ்வளோ பக்கத்தில் க்ளீனாக தெரியுது பார்த்தீங்களா?
இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இது மாதிரி அட்டை பாக்ஸ் எல்லாம் வந்தது அப்படின்னா தூக்கி போடாமல் வச்சுக்கோங்க. எனி டைம் நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுக்கு வந்து யூஸ் ஆகும். அதுபோல் காலையில் ஒரு video கொடுத்துருந்தேன், ஸ்டாண்ட் வச்சு எப்படி நம்ம வந்து video எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு video கொடுத்துருந்தேன். அதில் ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க என்ன அப்படின்னா, அக்கா உங்களை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி video எடுக்கிறீங்கல்ல, அது எப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஸ்டாண்டை வந்து ஹைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்மளை தெரிகிற மாதிரி, அதாவது நம்மளுடைய ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற நம்ம ஒரு அளவு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு ஸ்டாண்டை நம்ம வந்து தள்ளி வச்சுட்டு அந்த மொபைலுடைய ஆங்கிள் வந்து, அதாவது அந்த வியூ தெரிகிற அளவுக்கு நம்ம வச்சுட்டு நாம் எடுத்தோம் அப்படின்னா நம்மளை வந்து தெரியும். அவ்வளோதான், வேறு ஒரு விஷயம் கிடையாது. அது நான் விலாக் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப்பிங்காக நான் வந்து கொடுக்குறேன். லாங் video கொடுக்கும்போது நான் அதை வந்து உங்களுக்கு அதில் ஆட் பண்ணி விடுறேன். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், தோசைக்கல்லும் ஃபுல்லாக வந்து கவர் ஆகிருக்கு. நான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து இதில் வந்து கவர் ஆகிருந்தது. இப்போ வந்து தோசைக்கல்லுனால இது வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக கவர் ஆகுது. ஆனால் இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம வந்து ஒரு பொரியல் செய்கிறோம், இல்லை அப்படின்னா ஒரு பிரியாணி செய்கிறோம். இப்போ இதுக்கு இந்த ஹைட்டு பத்தாதே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த ஐடியா நான் வந்து சொல்கிறேன், அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், அதாவது தோசைக்கல்லுக்கும் அந்த அட்டை பாக்ஸுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு, ஆனால் video எவ்வளோ பக்கத்தில் ரொம்ப க்ளீனாக வந்து தெரியுது அப்படின்னு பாருங்கள். காலையில் நான் சொன்னது மாதிரி தான், எப்போதும் video எடுக்கும்போது video ஃபுல்லாக ஓட விடாதீங்க. உங்களுக்கு எது எந்த கிளிப்பிங் தேவையோ அதுக்கு மட்டும் video வந்து ஆன் பண்ணி விடுங்க. மற்ற டைம் வீடியோவை வந்து கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எடிட்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த இடத்துல நம்ம வந்து எடிட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய மைண்ட்லேயே வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அதனால் வந்து ஃபுல்லாக ஓட விடாதீங்க. எந்த இடம் தேவையோ அந்த இடம் ஆன் பண்ணுங்க. அடுத்து நம்ம அதை முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ வேகிற வரைக்கும் இந்த video ஓடிட்டே இருந்ததுன்னா எவ்வளோ ஸ்பேஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி செய்யவே செய்யாதீங்க. தோசையை ஊற்றியாச்சு, இப்போ நம்ம வந்து தட்டை வச்சு மூடி வைக்கிறோம் அப்படின்னா அது வேகிற வரைக்கும் நம்ம அதை கட் பண்ணிடலாம். மறுபடியும் நம்ம அந்த தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அந்த தோசை எடுக்கிறது தெரியணும் அப்படின்னா அந்த டைம் மட்டும் ஆன் பண்ணி விடுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங், அதாவது சாரி சின்ன சின்ன tips தான் இதெல்லாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு பெரிய கடாயோ இல்லை வந்து ஒரு குக்கரோ வச்சு நம்ம சமையல் சமையல் பண்ணுறோம் அப்படின்னா அதை எப்படி கவர் பண்ணுறது அப்படின்னா, கீழே இது மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு மட்டமான பாத்திரம் வச்சுட்டு அது மேலே தூக்கி இந்த அட்டை பாக்ஸை வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக கவர் ஆகும். இதில் நீங்கள் பெரிய ஸ்டாண்ட் இருக்குல்ல, நம்ம கீழே உட்காந்து ஏதாவது வேலை செய்கிறதுக்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டு வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி ஸ்டாண்ட் இருந்தாலும் ஓகே, இன்னுமே வந்து ஃபுல் கவரேஜை வந்து ஆகும். இப்போ அந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அதாவது அந்த ஸ்டூலை எடுத்து வச்சுட்டு நம்ம இது மாதிரி இந்த பாக்ஸை தூக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கோலம் போடலாம், vlog எடுக்கலாம், எல்லா வேலையுமே செய்யலாம். ஒரு ஹைட்டான இடத்துல தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து அதை ஷூட் பண்ணோம் அப்படின்னா எல்லா வேலைகளுமே நம்ம இந்த அட்டை பாக்ஸை வச்சே நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மொதல் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக தெரிஞ்சது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மேல் மேலே வரைக்கும் அந்த video வந்து கவர் ஆகுது பார்த்தீங்களா? இது மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன யோசனைகள் தான் வந்து நம்மளை வந்து பெரிய லெவலில் நம்மளை வந்து காட்டும். அதுதான் ஒரு வி ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து பல ஆங்கிளில் நம்ம வந்து திங்க் பண்ணணும். நேற்று கூட ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்கள் ஏகலைவன் சிஸ் ஏகலைவன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏகலைவன் அப்படின்னா எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் அது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், நேற்று கொடுத்த வீடியோவில் உங்களுடைய கமெண்ட்ஸை நான் பார்த்தேன், ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போது இந்த இது நீங்கள் மொபைலில் கீழே தள்ளுனா கூட இந்த மொபைல் கீழே விழுகாது. அந்தளவுக்கு அந்த நம்ம கட் பண்ண இடம் இருக்குதுல்ல, அது அப்படியே ஃபுல்லாக வந்து மொபைலை வந்து கவர் பண்ணியிருக்கும். அதனால பாத்திரத்துக்குள்ளே விழுந்துருங்கிற பயமும் கிடையாது. நீட்டாக இருக்கும். நாம் மொபைலை கையில் எடுத்தால் மட்டும்தான் மொபைலை நம்ம வந்து எடுக்க முடியுமே தவிர மற்ற டைம் அது அழகாக போய் ஃபிட்டாகி அந்த அட்டை பாக்ஸுக்குள்ளே உட்காந்துக்கும். இப்போ பக்கம் ரொம்ப பக்கம் எடுக்கணும் அப்படின்னா இது மாதிரி ஜூம் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ வந்து ரொம்ப பக்கத்தில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அடுப்புக்கும் பாக்ஸுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் வீடியோவில் மொபைலில் ரொம்ப பக்கமாக தெரியுது. எப்போதுமே மொபைலை வந்து அடுப்புக்கு பக்கத்தில் வச்சு எடுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சே எடுங்க.
இப்படி
சின்ன சின்ன விஷயங்களை நாம் யோசிக்கும் போது நமக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பொருளை நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதில் மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் நம்மளுக்கு வந்து இருக்கும். அது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே புரியும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கும் நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுடைய friends, family and WhatsApp group எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் இந்த video வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரியல அப்படின்னா நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். நிறைகள் இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எனக்கு பெரிய ஒரு குசியை கொடுக்கும். ஓகேவா? இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.